Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. கண்டங்கள் கண்டு வியக்கும் கலைஞன் ஸ்பெஷல். tamil cinema என்ன தவம் செய்தது என்று தெரியவில்லை. கமல்ஹாசன் என்ற கலைஞனை 50 வருடங்களுக்கு மேல் நெஞ்சில் சுமக்க. திரையில் நடிகன் செய்வதை தான் மக்கள் தன் வாழ்வில் பல இடங்களில் பிரதிபலிக்கின்றனர். அந்த வகையில் 80களிலேயே பல ட்ரெண்டுகளை உருவாக்கியவர் கமல்ஹாசன். தமிழகம் மட்டுமல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மும்பை என ஒட்டுமொத்த திரையுலகமும் கண் இமைக்காமல் கமல்ஹாசனின் அசுர வளர்ச்சியை பார்த்தது. நடிப்பு இவரின் உணவு. அதை தானும் சாப்பிட்டு தன் ரசிகர்களுக்கும் பல வருடங்களாக பகிர்ந்து வருகிறார். சினிமாவில் எந்த பகுதியை எடுத்து ஆராய்ந்தாலும் அதில் கமல்ஹாசன் என்ற பெயர் பொறிக்கப்பட்டு இருக்கும். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் tamil cinema என்கிற வட்டத்தில் 360 டிகிரியையும் பார்த்து வந்தவர் இந்த கமல்ஹாசன். அந்த வட்டத்தை தமிழகம் என்றில்லாமல் இந்தியா என்றில்லாமல் உலகம் நோக்கி கொண்டு செல்வது இவரின் கனவு. படத்திற்கு படம் வித்தியாசமான தோற்றம், tamil சினிமாவை வேறு களத்தில் கொண்டு செல்வது என புது புது அத்தியாயங்களை தேடி தேடி அலைபவர். இவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனால் சினிமாவின் கடவுளாக தான் இன்று வரை பலரும் பார்க்கின்றனர்.
கலக்கப் போவது யாரு? நிலைக்கப் போவது யாரு?
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.